வணக்கம் மகளே. சென்னை புது வண்ணாரப்பேட்டை இருக்கக்கூடிய திருமண மண்டபத்தில் கடந்த ரெண்டாம் தேதி தன்னை ஏமாற்றிவிட்டு மாப்பிள்ளை வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்யக்குள்ள பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட ஒரு பெண் வந்து போராட்டம் நடத்தினாங்க. அந்த சமயத்தில் மணமகனான லிஜினுடைய பெற்றோர் என்ன சொன்னாங்கன்னா, என் பையன் வந்து அந்த பெண்ணோட வந்து நட்பாக தான் பழனா, ஆனால் அந்த பெண் வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு என் பையனை காதலிச்சிருக்கா, அதை தெரிஞ்சுக்கிட்டு என் பையன் வந்து விலகிட்டான், இப்போ அந்த பெண் வந்து பணம் பறிக்கக்கூடிய நோக்கத்தில் வந்து தான் இந்த மாதிரி வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி மணமகனுடைய பெற்றோர்கள் சொன்ன உடனே காவல் நிலையத்துக்கு ஃபோன் செய்த பெண்ணுடைய பெற்றோர்கள் வந்து அந்த பெண்ணை இங்கேருந்து கூட்டிகிட்டு போக சொல்லியிருக்காங்க. உடனே இப்போ கா அங்கே வந்து காவலர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பெண்ணை கூப்பிடும்போது அந்த பெண்ணை வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சிருக்காங்க. அதனால் வலுக்கட்டாயமாக ஆட்டோவில் தூக்கி போட்டுட்டு அந்த பெண்ணை வந்து அங்கிருந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அது தொடர்பான காட்சிகள் வந்து சமூக ஊடகங்களில் வைரலாச்சு. இப்போ இதில் தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாக இருக்குது. அதாவது அந்த பெண்ணை அங்கிருந்து போலீசார் வந்து கூட்டிகிட்டு வந்த பிறகு மேட்ரிமோனி மூலமாக ஏற்கனவே நிச்சயம் செய்யப்பட்ட புது வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த பிஇ பட்டதாரி பெண்ணுடன் மணமகனான லிஜினுக்கு அன்னைக்கு திருமணம் நடந்துச்சு. ஆனால் தனக்கு திருமணம் முடிவதற்கு முன்பாகவே வெளியே ஒரு பெண் வந்து போராட்டம் நடத்துகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து மணப்பெண்ணுக்கு கிடைச்சிருக்கு. இதனால் மணப்பெண் வந்து உஷாராயிருக்காங்க. அதனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திருமணம் முடிஞ்ச பிறகு முதலிரவு வந்து ரத்து செய்ததுடன் உறவினரோடு சேர்ந்து அந்த புது மாப்பிள்ளையான லிஜினை முதலிரவு அறையில் வைத்து தனியாக வந்து பூட்டி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் லிஜின் பயன்படுத்திய அந்த செல்ஃபோனை கைப்பற்றி வந்து அந்த செல்ஃபோனில் இருந்த இன்ஸ்டாகிராம், முகநூல் சேட்டு, ஆடியோ ரெக்கார்டிங் மற்றும் புகைப்படங்கள் எல்லாத்தையுமே வந்து கேலரி எல்லாத்தையுமே வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க. அதில் மணமகனான லிஜின் வந்து பாதிக்கப்பட்டதாக வந்து போராட்டம் செய்த அந்த ஒரு பெண்ணுடன் மட்டுமல்ல, பல பெண்களுடன் அவன் தொடர்பில் இருந்ததும் பல பெண்களை கர்ப்பமாகி ஏமாற்றியதும் அந்த பெண் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த மணமகள் உடனடியாக லிஜினுடைய பெற்றோருக்கு ஃபோன் செய்யும் போது தான் அவங்க திருமணம் முடித்த கையோடு செல்போனையும் சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு தலைமறைவாயிட்டாங்க. இதையடுத்து முதலிரவு அறையில் காத்திருந்த லிஜினை பெண் வீட்டார்கள் வந்து போலீஸில் வந்து ஒப்படைச்சிருக்காங்க. அதாவது என்ன நடந்துச்சுன்னா, நாகர்கோயிலை சேர்ந்தவர் தான் இருபத்தி ஏழு வயதான லிஜின். இவர் வந்து செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஃபோன் தயாரிப்பு தொழிற்சாலையில் வேலை செஞ்சுட்டு வராரு. இவர் கூடவே கடலூர் மாவட்டம் வள்ளி மதுரம் பகுதியை சேர்ந்த இருபத்தெட்டு வயதான பிரியதர்ஷினி என்பவரும் வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து ஒரே நிறுவனத்தில் வேலை செய்கிறதால ரெண்டு பேருக்கும் வந்து பழக்கமாக இருக்குது. இந்த பழக்கம் வந்து நாளடைவில் காதலாகவும் மாறி இருக்கு. இதையடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி மாதம் பாரிமுனையில் இருக்கக்கூடிய அந்தோனியர் ஆலயத்தில் வைத்து இருவருமே திருமணம் செஞ்சிருக்காங்க. ஒரு சில மாதங்கள்லேயே பிரியதர்ஷினியும் கர்ப்பம் அடைஞ்சிருக்காங்க. ஆனால் லிதின் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருக்கு மாத்திரை வாங்கி கொடுத்து வலுக்கட்டாயமாக கருவை கலைச்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் என்னுடைய பெற்றோர்கள்கிட்ட நான் பேசிட்டு அவங்ககிட்ட சம்மதம் வாங்கிட்டு வந்து உன்னை முறையாக வந்து நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தவர் திரும்பி போகவே இல்லை.
இதனால் அதிர்ச்சி அடைந்த பிரியதர்ஷினி இது குறித்து தண்டையார்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரும் அளிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த இரண்டாம் தேதி வந்து சென்னை வண்ணாரப்பேட்டை இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தில் வைத்து பெற்றோருடன் சம்மதத்துடன் லிஜினுக்கும் நான்சி பிரியங்கா என்ற ஒரு பெண்ணுக்கும் திருமணம் நடைபெற்றிருக்கு. இதை அறிந்து அதிர்ச்சியடைந்த பிரியதர்ஷினி உடனடியாக திருமணம் நடக்கக்கூடிய இடத்திற்கே சென்று தனக்கு நியாயம் கேட்டு போராடியிருக்காங்க. ஆனால் போலீசாரோ அவரை வலுக்கட்டாயமாக அங்கிருந்து அப்புறப்படுத்தியிருக்காங்க. இதனால மணமகளான நான்சி பிரியங்கா தன்னுடைய கணவனுக்கும் அந்த பெண்ணுக்கும் உண்மையிலே ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அவங்களுடைய செல்போனை வந்து ஆராய்வு செய்யும் போது தான் நான்சி பிரியாவுக்கு அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. அதாவது போராடிய அந்த பெண்ணுக்கு முன்பாகவே அவர் பல பெண்களுடன் தொடர்பு இருந்து அந்த பெண்களை கர்ப்பமாகியும் அவர்களை ஏமாற்றியதும் தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே லிஜின் வந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காரைக்காலை சேர்ந்த ஒரு பெண்ணை ஏமாற்றி ஆறு மாத கர்ப்பிணியாக்க புகாரில் அந்த பெண்ணுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து சமாதானம் செய்ததும் தெரிய வந்திருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தென்காசியை சேர்ந்த ஒரு பெண்ணையும் காதலிச்சு ஏமாற்றியதும் தெரிய வந்திருக்கு. மூணாவதாக தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கடலூரை சேர்ந்த பெண்ணுடன் அவர் திருமணம் செஞ்சு ஒரு வருடம் சேர்ந்து வாழ்ந்து அந்த பெண்ணையும் கர்ப்பமாக்கி கருவையும் வலுக்கட்டாயமாக கலைச்சிருக்காரு. ஒரு வருஷமாக குடும்பம் நடத்திவிட்டு அந்த பெண்ணுக்கும் கம்பி நீட்டியதும் அந்த பெண் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. போலீசார் வந்து விசாரிக்காம விட்டதால இப்போ நான்காவது பெண்ணையும் வந்து லிதின் ஏமாற்றி தாலி கட்டியிருப்பது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து தண்டையார்பேட்டை போலீசார் லிஜினை கைதும் செய்தனர். மேலும் அவர் மீது ஏமாற்றுதல், வரதட்சணை கொடுமை உட்பட நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். ஏற்கனவே தன்னை திருமணம் செய்து லிஜின் ஏமாற்றியதாக பிரியதர்ஷினி புகாரளித்த போதே போலீசார் உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால் நான்காவது பெண்ணுடைய வாழ்க்கையாவது காப்பாற்றப்பட்டிருக்கும் என்று உறவினர்கள் தற்போது கொதித்து வருகிறார்கள். மோசடி திருமண மன்மதனான லிஜினை கைது செய்த போலீசார் அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கலாம் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளனர். அதே நேரத்தில் நான்கு பெண்களை ஏமாற்றிய மேட்ரிமோனியல் மாப்பிள்ளை சாயம் வெளுத்து தற்போது சிறையில் கம்பி எண்ணி வருகிறார்.